எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு KMC ரூஃபிங்கில் கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் அம்மாப்பேட்டை அப்படிங்கிற ஊரில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு கேரளா மாடல் ரூஃபிங் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோங்க. இந்த ரூஃபிங் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெடிஷ்னல் ப்ளஸ் மாடர்ன் ரெண்டும் கலந்த மாதிரி போட்டுருக்கிறோம். ட்ரெடிஷ்னல்னா என்ன அப்படின்னா வெளித்தோற்றத்தை பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து நார்மலாக கேரளா மாடலாக இருக்கும். உள்பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ரூஃபிங்கில் ஓடு வந்து வச்சு பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த ஓடு பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் டைப் அப்படின்னு என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஓடை வந்து டேப்பராக போட்டிருக்கிறோம். இன்னொன்று மாடர்ன் அப்படின்னு எதை சொல்கிறோம் அப்படின்னா ஓடை வந்து ஃபால் சீலிங் மாதிரி போட்டுருக்கோம். இது ரெண்டுமே இந்த வீடியோவில் அடங்கி இருக்குதுங்க. தயவு செஞ்சு ரூஃபிங் போடணும் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்ப்பீங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஐடியா வந்து கிடைக்குங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம KMC roofing சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மேலே ஃபாலோ ஆப்ஷன் இருக்கும், அதை அழுத்தி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ அனைத்தும் பார்க்கணும்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம். அதன் மூலியமாக ரூஃபிங்கோட ஃபோட்டோஸ் பார்த்துக்கலாம். மேலும் இந்த வீடியோ ஃபுல் HD 4Kல அப்லோட் பண்ணிக்கிறோம். உங்கள் மொபைலில் குவாலிட்டி கம்மியாக ஓடிட்டு இருக்குது அப்படிங்கிறப்ப மொபைலோட குவாலிட்டி அதிகப்படுத்தி, அதாவது வீடியோ குவாலிட்டி அதிகப்படுத்தி ஃபோனை ஃபுல் ஸ்க்ரீன் மோடில் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கறது நல்ல தெளிவான தோற்றத்தை கொடுக்குங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அப்படின்னா கஸ்டமர் ரியல் ரிவ்யூ வந்து கொடுத்துருக்காரு. அவர் மனசில் தோணுனதை நம்ம எப்படி வேலை செஞ்சோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காரு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. நல்ல ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெடிஷ்னல் ப்ளஸ் மாடர்ன் கலந்த ஒரு ரூஃபிங் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஒரு வீடியோ நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குங்க. நம்மளோட இந்த KMC ரூஃபிங்கோட Kerala model service south India ஃபுல்லாக இருக்குது. ஸோ நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் மினிமம் 600 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும், நாங்கள் உங்கள் இடத்துக்கே வந்து இந்த மாதிரியான ரூஃபிங் வந்து அமைச்சு கொடுத்துருவோம். இதில் பார்த்தீங்கன்னா 3 டைப் ஆஃப் ரூஃபிங் இருக்குது. ஷீட் மட்டும் போடலாம், இங்கே உள்ளே போட்டு ஓடு போட்டு மேலே ஷீட் போட்டுருக்க, இது ரெண்டாவது மெத்தடு. மூணாவது மெத்தடு உள்ளேயும் ஓடு மேலேயும் ஓடு. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 3 விதமாக அந்த ரூஃபிங் வந்து போடுறோம். இப்போ நீங்கள் கஸ்டமர் ரிவ்யூவை வந்து பார்த்துருங்க, அதுக்கப்புறம் இதோட டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன்.
நேம் ஜெகன்மோகன். நான் ஆக்சுவலாக அம்மாப்பேட்டை சிதம்பரம் ஏரியாலேருந்து பேசுகிறேன். ஆக்சுவலாக KMC roofing வந்து நான் 6 மந்த்தாக அந்த KMC roofing போடுற வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த கேரளா மாடல் ரூஃபிங் போடணும் அப்படின்னு. பட் KMC ரூஃபிங்கில் கிட்டத்தட்ட எவ்ரி வீக் வந்து அவங்க நிறைய வீடியோஸ் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அதை பார்க்க பார்க்க சரி நம்ம வீட்டுக்கும் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்துச்சு. அப்போ வந்து KMC roofing அதில் கொடுத்துருக்க நம்பரை தான் கால் பண்ணேன். வேறு எந்த லிங்க்கும் இல்லை, யூடியூப் மூலியமாக அவங்களுக்கு கால் பண்ணோன்னா அவங்க வந்து அந்த மெஷர்மெண்ட் எடுத்தாங்க. எடுத்துகிட்டு என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு டென்டேட்டிவ் கொட்டேஷன் கொடுத்தாங்க. ஸோ அதில் வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு இனிஷியல் பேமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஆக்சுவலாக ரெண்டு டைப்பாக ஒர்க் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்ட்ரக்சரை க்ரியேட் பண்ணிவிட்டு போய்டுவோம், நீங்கள் அதுக்கப்புறம் பெயிண்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து ஷீட்டு மற்ற ஒர்க்கு பண்ணுவோம் அப்படின்னு முன்னாடி சொன்னார். ஸோ பட் ஆனால் கிட்டத்தட்ட ஒர்க் பார்த்தா ரொம்ப ஃபாஸ்ட்டாக முடிஞ்சுது. ஃபஸ்ட்டு ஃபேஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 டேஸ் நடந்தது. செகண்ட் ஃபேஸ் வந்து 5 to 6 days நடந்துச்சு. நம்ம என்னென்ன சொல்கிறோம், நம்ம ஆக்சுவலாக நம்ம வீட்டுக்கு எந்த ஸ்ட்ரக்சர் நல்லா இருக்குங்கிறது அவங்க வர்ற ஒர்க்கர்ஸே நல்லா டிசைட் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இங்கே எப்படி வைக்கலாம், இங்கே வந்து ஒன் சைட் டாப்பு, இங்கே வந்து டைமண்ட் ஷேப்பு, இங்கே வந்து நார்மல் கேரளா டைப்புங்கிற மாதிரி அந்த வர்ற பசங்களே நல்லா க்ரியேட்டிவிட்டியாக அந்தந்த ஏரியாவுக்கு தகுந்தாப்புல அவங்க வந்து நல்லா ஐடியாஸ் கொடுக்குறாங்க. பட் ஓனர்ஸ் என்ன அதுக்கு அக்செப்ட் பண்ணுறாங்களோ அதை அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு ஃபேஸுமே 5 to overall பார்த்தா 12 டேஸ்க்குள்ளே முடிஞ்சிருச்சு ரெண்டு ஃபேஸுமே சேர்த்து. ஸோ அந்தந்த ஃபேஸுக்கு அதுக்கு தகுந்தாப்புல அவங்க பேமெண்ட் கேட்குறாங்க. பட் இதில் என்னென்னா ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நெகட்டிவ் தாட்டும் கிடையாது. பட் என்னென்னா ப்ரைஸ் வந்து கம்பேரிட்டிவ்லி அதர் ஒர்க்கை பார்த்தறப்ப கொஞ்சம் கூட தான். பட் அதுக்கு தகுந்தாப்புல அவங்க workmanship, quality of product like இந்த Apollo sheet, sorry Apollo pipe, அதுக்கப்புறம் இந்த ஜெர்மன் இம்போர்ட்டட் ஷீட்டு, ப்ளஸ் வந்து அதுக்கான போர்டு, அந்த ஸ்ட்ரக்சர்ஸை கொண்டாடுறதுக்காக நிறையா அவங்க பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. அதனால சில அமௌண்ட் வந்து கம்பேரிட்டிவ்லி நம்ம இப்போ இருக்கிற மற்றவங்க போடுறவங்களோட கொஞ்சம் ஒரு 15 to 20% கூட தான் வருது காஸ்ட்டு. பட் அவுட்புட் பார்த்திங்கன்னா பெட்டராக இருக்கும் மற்றதோட. ஸோ அதனால் இப்போ எனக்கு ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைடு தான். பட் நாளைக்கு எந்த ஒரு இஷ்யூவாக இருந்தாலும், ஏன்னா இப்போ ரெய்னி சீசன் கிடையாது, பட் ரெய்னி சீசனில் ஏதாவது இஷ்யூ க்ரியேட் ஆனால் கூட அவங்க வந்து அதை வந்து ரெக்டிஃபை பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. பட் ஓவரால் பார்த்தீங்கன்னா I am very satisfied. Thank you.
So customer review பார்த்துருப்பீங்க. அவர் மனசில் என்ன தோணுச்சோ, அங்கே என்ன வேலை செஞ்சோமோ அதை தான் அவுட்புட்டாக அவர் வந்து சொல்லியிருக்காரு. இதில் எந்த ஒரு ஒளிவு மறைவும் எதுவும் கிடையாது. நாங்கள் சொல்லி கொடுத்தோம், இந்த மாதிரி சொல்லி இந்த மாதிரி பேசுங்க, அந்த மாதிரிலாம் நாங்கள் எதுவுமே சொல்லலை. அவராக மனசில் நாங்கள் என்ன வேலை செஞ்சோம், கரெக்டாக வேலை செஞ்சோமா, எத்தனை நாள் வேலை செஞ்சோம், அதுக்கான காஸ்ட்லாம் எப்படி இருந்துச்சுன்னு அவர் மனசில் தென்பட்டதை தோணதை சொன்னார். ஓகேங்களா? ஸோ இந்த ரூஃபிங்கை பற்றி சொல்லணும் அப்படின்னா பைப்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம அப்போலோ பைப்பில் போட்டிருக்கோம். அடுத்தது வந்து இந்த ஷீட் பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷிங் ஷீட்டுங்க. இது வந்து ஜெர்மன் இம்போர்ட்டட் மெக்னீசியம் உள்ள ஷீட்டு. இந்த மெக்னீசியம்னால என்ன பெனிஃபிட்னா உங்கள் ஷீட் வந்து கலரும் போகாது, துருவும் பிடிக்காது. ஏன்னா மெக்னீசியம் அப்படிங்கிறது துரு பிடிக்கிறத அவாய்ட் பண்ணுறதுக்கான ஒரு மெட்டீரியல். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக துரு பிடிக்காது. அப்போ மற்ற மெட்டீரியல்லாம் இருக்குது, மற்ற ஷீட்லாம் இருக்கு இல்லையா, அந்த கம்பெனிஸ்லாம் எப்படின்னா ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 10 இயர்ஸ் தான் வரும். நீங்கள் ஓவரால் எந்த ரூஃபிங்னாலும் நல்லா கரெக்டாக அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறவங்கள பாருங்கள், 10 இயர்ஸ் தான் வாரண்டி கொடுப்பாங்க, அதுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க. KMC roofing பொறுத்த வரைக்கும் 25 வருஷம் நாங்கள் வாரண்டி கொடுக்குறோம். ஸோ அதுக்கான மெட்டீரியல் அந்த குவாலிட்டி அது இருக்கிறதுனால தான் அந்த அளவுக்கு எங்களால் கொடுக்க முடியுது. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இரும்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெட்டீரியல், அலுமினியம் அதுக்கு மேலே இருக்கிறது அந்த மெக்னீசியம். மெக்னீசியம் உள்ள ஒரே கம்பெனி ஷீட்டு இது மட்டும்தான், KMCயில் இருக்கிறது மட்டும்தான். வேறு எந்த பிராண்டுமே நான் பேரை சொல்ல விரும்பல, எந்த ஒரு பிராண்ட்லையுமே மெக்னீசியம் இல்லை. ஸோ அதனால் இதோட லைஃப் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் இந்த ரூஃபிங்கை போட்டிங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டியாகவும் ஃபினிஷிங்காகவும் நல்லா பார்க்க ட்ரெடிஷ்னலாகவும் மாடர்னாகவும் இருக்கும். ஸோ அதை தான் நாங்கள் இந்த KMC ரூஃபிங்கில் பண்ணிகிட்டு இருக்கோம். உள்ள ஓடு பார்த்துருப்பீங்க. அந்த ஓடு பார்த்தீங்கன்னா 2.5 2 kg இருக்கும். 2 கிலோ வெயிட் உடைய ஓடு. கேரளாவில் ஓடு வாங்கினீங்க அப்படின்னா கேரளா ஓடு கண்டிப்பாக பிரேக் ஆகிடும். அது எப்போ ஓடைன்னு சொல்ல முடியாது. நாங்கள் போடுற ஓடுலாம் பார்த்தீங்கன்னா கர்நாடகா படிகாரம் கலந்த ஓடு. இது வந்து மேலே ஹீட் ஆகும்போது உள்ள கூலிங் கொடுக்கும், மேலே கூலிங் இருந்தால் உள்ள கதகதப்பு கொடுக்கும். ஸோ அது மாதிரி ஒவ்வொரு மெட்டீரியலுமே செலக்ட் பண்ணி இதுதான் சரி, இதுதான் கரெக்ட், இப்படி தான் போடணும் அப்படின்னு டிசைட் பண்ணி தான் அந்த ஒவ்வொரு ப்ராடக்ட்டையும் நாங்கள் வந்து போட்டுட்டு கொடுத்துருக்குறோம். அதாவது மெட்டீரியல் நாங்களே வாங்கி டோட்டல் கான்ட்ராக்ட் பேசிஸில் எல்லாமே முடிச்சு கொடுத்துட்றோம். கான்ட்ராக்ட்டுங்கிறப்ப கண்ணா பண்ணா இருக்கும், கண்ணா பண்ணாலாம் இருக்கும்னு நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாமே ஃபுல் குவாலிட்டியாக எந்த ஒரு ஒளியும் மறைவும் இல்லாமல் நேர்மையான முறையில் பிஸ்னஸ் பண்ணுறோம். அதனால் வேலை நல்லா தெளிவாக இருக்குங்க. வாரண்டியும் கொடுத்துட்றோம். அதே மாதிரி நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனாலும் வந்து ரெடி பண்ணி கொடுப்போம். அதுக்கு என்ன எந்த காஸ்ட்டும் நாங்கள் வாங்குறது இல்லைங்க. இதோட காஸ்ட்டை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, சீப்பாக இருக்கிறது என்றைக்குமே பெஸ்ட்டாக இருக்காதுங்க, பெஸ்ட்டாக இருக்கிறது சீப்பாக இருக்காது. இப்போ அல்ட்ராடெக் சிமெண்ட்டு டாடா கம்பியெல்லாம் விற்கிது இல்லையா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபா எப்பயுமே ஒரு படி மேலே தான் விற்கும். அப்போ நாம என்ன நினைக்கிறோம், அதெல்லாம் குவாலிட்டியாக இருக்குதுன்னு நினைக்கிறோமா, இல்லை காஸ்ட் அதிகமாக வச்சு நம்மளை ஏமாத்துறாங்கன்னு நினைக்கிறோமா? கண்டிப்பாக குவாலிட்டியாக இருக்குதுன்னு தான் நினைக்கிறோம். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது எல்லாமே குவாலிட்டியாக போட்டு பிராண்டடாக பண்ணி இப்போ பார்க்குறீங்களா அப்பியரன்ஸ், உங்களுக்கு இதில் என்ன குறை இருக்குது, ஒரு சின்ன குறையை காட்டுங்க பார்க்கலாம். ஸோ எல்லாமே பிராண்டடு, நல்லா வேலை செய்கிறோம், நல்லா திறமையாக எல்லாமே பண்ணும்போது காஸ்ட்டுக்கு எஃபெக்டிவாக எங்களால் கொடுக்க முடியலைங்க. ஸோ வேலை 10 ரூபா சேர்ந்து போனாலும் பரவாயில்ல, வேலை நீட்டாக இருக்குன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக KMC roofing contact பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.